இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம். மொதல் துளாராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கேது பன்னிரெண்டாம் வீட்டில் சந்திரன் ராசியில் இருக்குது. அடிக்கடி உணவு உண்ணும் பழக்கம் உங்களுக்கு தொல்லை தருது. அதனால் நிறைய சாப்பிடுவது உங்கள் பொழுதுபோக்கிற்கு நல்லது என்பதை புரிஞ்சுக்கிறணும். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்க இது போதும். இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் அதிக கலோரி உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்துருங்க. இந்த வாரம் நீங்கள் அனைத்து நம்பிக்கைகளையும் இழந்த முந்தைய முதலீட்டில் இருந்து நல்ல நிதி ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் மூலம் புதிய வாகனம் வாங்குவீங்க. உங்கள் நிறைவேறாத கனவும் நிறைவேறும். ஆனால் எதையும் வாங்கையில் வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்ட விவாதிக்க வேணும். இந்த வாரம் தவறுதலாக கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் அநாகரிகமாக நடந்து கொள்ள வேணாம். குறிப்பாக உங்கள் பெரியவர்கள்ட்ட எப்போதும் கண்ணியமாக நடந்துக்கிறங்க. இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா குடும்ப அமைதியை அது கெடுத்துரும். அதனால் நீங்கள் மன அழுத்தத்தை உணர்வீங்க. சந்திரனின் அஞ்சாவது வீட்டில் சனி இருக்குது. உங்கள் படைப்பாற்றல் மேம்படுத்தி கொள்ள நேரம் ஒதுக்குனீங்கன்னா விரும்புவோருக்கு இந்த வாரம் பணியிடத்தில் ஓய்வு கிடைக்கும். இந்த நேரத்தில் தொழில்நுட்பம் அல்லது இணையம் போன்ற சமூக ஊடகங்களில் உதவியுடன் உங்கள் திட்டங்களை மேம்படுத்தலாம். உங்கள் ராசியில் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் இந்த வாரம் பல மாணவர்களுக்கு தனிமையாக இருக்கும் என்பதை குறிக்குது. இந்த சூழ்நிலையில் உங்கள் செல்ல பிராணியுடன் நேரத்தை செலவிடுவதன் மூலமோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் பேசுவதன் மூலமோ இந்த சிக்கல்ல இருந்து விடுபடலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் கணேசாய நமகன்னு தினமும் பத்தொம்போது முறை ஜெபிக்கணும்.
யோகாதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் சில நாட்கள் சூரியனுடன் இணைஞ்சு எதிரியாக இருக்கிறனால வலிமை இழந்த நிலையில இருப்பீங்க. கடின உழைப்பு மட்டுமே கை கொடுக்கும் வாரம் இது. உங்களின் முயற்சி மட்டுமே இப்போது நிறைவடையும், வெற்றியை தரும். அதனால் உழைப்பவர்களுக்கு இந்த வாரம் நன்மைகள் உண்டாகும். நீங்களும் உழைப்பிற்கு அஞ்சாதவங்க என்பதை நிரூபிப்பீங்க. குருவும் நல்ல நிலையில் இருக்குது. மனமகிழ்ச்சியும் நிறைவான பாக்கியங்களும் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். துலாத்திற்கு கெடுதல்கள் எதுவும் இல்லை. அடுத்து வயதான தந்தையின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கும் என்பதால் வரும் சனிக்கிழமை ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நீங்கள் கால பைரவருக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுங்க, அது சிறந்த பரிகாரம். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். தூர தேசங்களில் தொழில் செஞ்சீங்கன்னா, வெளிநாட்டு கம்பெனிகளில் வேலை செஞ்சீங்கன்னா நன்மைகள் கிடைக்கும். தேவைப்படும் பணம் எப்படியும் கடைசி நேரத்திலாவது கிடச்சிரும். தெய்வ வழிபாடு செய்வீங்க. வியாபாரிகள் தொழில் புரிபவர்களுக்கு இனி எந்த கஷ்டமும் இல்லை.
துலாம் ராசி அன்பர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் வாரம். லாபாதிபதி சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் பாக்கியாதிபதி புதன் மற்றும் பஞ்சாமதிபதி சனியுடன் சேர்ந்து நிற்கிறது நற்பலன்களை அதிகரிக்கும் அமைப்பு. எந்த ஒரு செயலிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு இலக்க அடைவீங்க. கடந்த காலத்தில் நிலவிய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். பங்குச்சந்தை நல்ல ஆதாயம் கிடைக்கும். முன்னாடி வாங்கி வச்ச பங்குகளின் மதிப்பெல்லாம் உயரும். சொத்து விற்பனையில் பெரும் பணம் கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் தொடர்பான மன உளைச்சல் அகலும். சிலருக்கு கௌரவ பதவி கிடைக்கும். ராசிக்கு குரு பார்வை இன்னும் ரெண்டு மாதங்களுக்கு மட்டுமே கிடைக்க போகுது. அதனால் பல வருடங்களாக தடைப்பட்ட முக்கிய பிரச்சனை விரைந்து செயல்பட்டு சரி செய்வது நல்லது. குறிப்பாக திருமணம், பிள்ளை பேர், சொத்து வாங்குறது, விற்கிறது, இதுக்கெல்லாம் தனி கவனம் செலுத்தணும். மாணவர்களுக்கு கல்லூரி படிப்பை தொடரலாமா, பணிக்கு போகலாமா என்ற மனக்குழப்பம் நிகழும். துர்க்கை வழிபாடு நல்லது.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் சந்திரன் ராசியிலிருந்து அஞ்சாவது வீட்டில் ராகு பகவான் இருக்குது. மது புகைப்பழக்கம் இருந்துச்சுன்னா பெரியவர்களின் ஆலோசனையை பெற்றுட்டு கெட்ட பழக்கங்களை கைவிட முயற்சி செய்யுங்க. இதற்காக உங்கள் நிறுவனத்தின் சரியான மாற்றங்களை கொண்டு வாருங்க. மேலும் இந்த கெட்ட பழக்கத்தை கைவிட உங்களுக்கு உதவ விரும்பும் நபர்களுடன் மட்டும் பழகுங்க. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் சனி அமருது. உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்குது. ஆனால் உங்களோட பொழுதுபோக்குக்காண்டி தேவைக்கு அதிகமாக பணத்தை செலவு செய்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த கெட்ட பழக்கத்தையும் விட்டுருங்க. அதனால பணம் உங்கள் கையை விட்டு வெளியேறிடும். அந்த வேகம் உங்களுக்கு தெரியாது. கடைசி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது கையில் பணம். ரொம்ப தாமதமாகத்தான் உங்களுக்கு தெரிய வரும். இந்த நேரத்தில் உங்கள் பணத்தை சேமிங்க. உங்களுக்கு மிக முக்கியமாகத்தான் அது பயன்படும். இந்த வாரம் நீங்கள் ஒவ்வொரு வேலையும் மிகுந்த ஆற்றலுடன் செய்வதை பார்ப்பீங்க. ஆனால் சில விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்கும். உங்கள் மனநிலை கெட்டுப்போக வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்ப வாழ்க்கையில் உங்கள் இயல்பு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது. இந்த வாரம் வேலை செய்யும் தொழிலுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரவங்க பணியிடத்தில் தங்கள் திறமையை முழுமையாக பயன்படுத்த முடியலை. இதனால் உங்கள் தொழிலில் முன்னேறுவதில் சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் படிப்பில் கவனம் விரைவாக செதறுது அப்படின்னு புகார் கூறும் அனைத்து மாணவர்களுக்கும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் கல்வியினால் உங்கள் கவனம் சிதறாது. மேலும் உங்கள் நண்பர்களாலும் நீங்கள் எல்லா விதமான
தடைகளிலிருந்தும் விடுபடுவீங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஹனுமன் சாலிசான்ற நூலை படித்தாலே போதுமானது.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிருகு மங்கள யோகம் இருக்குது. செவ்வாய் சுக்கிரனுடன் இணைஞ்சு மூன்றாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு யோகம் இருக்குது. இந்த வாரம் யோகங்கள் நிறைஞ்ச வாரமாக இருக்குது. ஆனால் ஆறாம் இடத்துல குரு இருக்குது. உங்களால் எதுலேயுமே ஒரு மனக்கலக்கம் இருக்கும். எதை நினச்சி கலங்குறோன்னே தெரியாது. தெளிவற்ற ஒரு நிலையில் நீங்கள் இருப்பீங்க. மனதில் ஒரு அமைதியே இருக்காது, குறைவாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு குறை. இருந்தாலும் கலக்கம் ஏற்படும். எல்லாமே நிறைஞ்சிருக்கும், ஆனால் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. குறிப்பிட்ட பலனாக மற்றவங்களுக்கு உதவுவீங்க. சிலருக்கு வீடு வாங்குவதற்கு இருந்த வந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு வீடு கட்டியோ அல்லது வீடு காலிமனையோ உங்களுக்கு வாங்க உங்களுக்கு பலன் கிடைக்கும். கீழே வேலை செய்பவர்களிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்கும். சொந்த வாழ்க்கையிலும் வேலை தொழில் அமைப்புகளிலும் ஏமாற்றத்தை சந்திச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சிலருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. சொந்த வாழ்க்கையிலும் வேலை தொழில் அனுபவங்களிலும் ஏமாற்றம் ஏன் வருதுன்னா விருச்சிகராசிக்காரவங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும் வாரம். தாய் வழியில் எல்லா வகையான ஆதரவுகளும் கிடைக்கும். அடுத்து ஆன்ம பலம் கூடும். சகோதர சகோதரிகள் உதவுவாங்க. குடும்பத்தில் உங்களுக்கு சுமூகமும் அமைதியும் இருக்கும்.
மகிழ்ச்சியான வாரம்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் உச்சம் பெற்ற ராசி செவ்வாய் சுக்கிரனுடன் முயற்சி ஸ்தானத்தில் சேர்றது. புதிய வாழ்க்கை பாதையை நோக்கி முன்னேறுவீங்க. இதுவரை இருந்த சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் எல்லாம் விலகக்கூடிய காலமாக இருக்கும். புத்தி சாதுரியத்தால் வருமானத்தை பெருக்கி குடும்பத்தில் அமைதி நிலவ செய்வீங்க. உபரி வருமானத்தினால மகிழ்ச்சி ரெட்டிப்பாகும். வாழ்க்கை துணை அல்லது தாய் மூலம் அதிர்ஷ்ட பணம் பொருள் கிடைக்கும். வீடு, வாகனம், அலங்கார ஆடம்பர பொருட்கள், உயர்ரக ஆடைகள், நகைகள் என வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. உங்கள் சேமிப்புகள் சுபவிரயங்களாக மாறும். அரசியலில் சிலருக்கு நல்ல பொறுப்புகள் தேடி வரும். திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். செயற்கை கருத்தரிப்புக்கு ஏற்ற காலம். உடல்நிலை குறித்த பய உணர்வு, கவலைகள் விலகும். கைவிட்டு போன சொத்துக்கள் அதிர்ஷ்டவசமாக கிடைக்கும். மகான்களின் தரிசனம், குலதெய்வம், முன்னோர்களின் ஆசையால் வாழ்க்கை வளமாகும். தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திரன் வீட்டில இருந்து லக்னத்தில் அஞ்சாவது வீட்டில் வியாழ பகவான் இருக்காரு. கடந்த வாரம் அஜீரணம், மூட்டு வலி, தலைவலி இந்த பிரச்சனைகள்லாம் அலட்சியப்படுத்தினீங்கன்னா இந்த வாரம் ஆரோக்கிய வாழ்வின் முக்கியத்துவத்தை புரிஞ்சிட்டு பயிற்சி செய்ய தொடங்குவீங்க. மேம்படுத்த சாத்தியமான முயற்சி உங்களின் இந்த முயற்சிகளை கண்டு உங்களை சுற்றியுள்ளவர்கள் உற்சாகமாக இருப்பாங்க. மேலும் உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. உங்கள் படைப்பாற்றலை சரியான முறையில் பயன்படுத்தினா அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே உதவியுடன் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்த முடியும். அதன் மூலம் வருங்காலங்களில் நல்ல பலனை பெற முடியும். சந்திரன் லக்னத்திலிருந்து மூன்றாவது வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் நீங்கள் உங்கள் பணியிடத்திலிருந்து வீட்டிற்கு சீக்கிரம் வர முயற்சி செய்வீங்க. அதில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒரு பழைய குடும்பம் ஆல்பம் அல்லது பழைய புகைப்படம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பற்றிய பழைய நினைவுகளை புதுப்பிக்கும். மேலும் அந்த சூழல்ல பழைய நினைவுகளை நீங்கள் நினைவுபடுத்துவீங்க. உங்கள் பணியிடத்தை பற்றி சொன்னோம்னா அவருடைய பார்வையில் இந்த வாரம் உங்களுடையதாகவே மட்டுமே இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா எடுக்கும் எந்த வேலையை தடையின்றி வெற்றிகரமாக முடிப்பீங்க. அதனால் இந்த வாய்ப்பை உங்கள் கைகளில் இருந்து நழுவ விடாதீங்க. அதை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் உறுதிப்படுத்திக்கிறீங்க. எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகும் மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வாரம் வெற்றியை பெறுவீங்க என்பதை உங்கள் ஜாதக அமைப்பு இந்த வாரத்தில் சொல்லுது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் உயர்ந்தவர்கள் அப்படின்னு கருதாமல் பாடங்களை புரிஞ்சுக்க நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யணும். மற்றவங்கள உதவியையும் பெறணும். ஏன்னா அப்போ தான் ஓரளவு வெற்றியை நீங்கள் அடைய முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் ரகவே நமகன்னு தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபிக்கணும்.
தனுசு ராசி என்பவர்களுக்கு நன்மைகளை தரும் செவ்வாய் பிருகுமங்கல யோகத்தில் ரெண்டாம் இடத்துல இயற்கைக்கு உரிய உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கார் இல்லையா, அவரோட இணைகிறாரு. தனுசு ராசிக்கு கெடுபலன்கள் எதுவும் இல்லை. இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் பௌர்ணமி நிலையில் இருக்கிறாரு. ராசிய குருவும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது யோகா அமைப்பு. உங்களை இதுவரை எதிர்த்து வந்தவங்க மனம் மாறி உங்களை ஆதரிப்பாங்க. எதிர்பாராத உதவிகள் எல்லாம் கிடைக்கும். வேலை செய்யும் இடங்களில் நல்ல பலன்கள் இருக்கும். குடும்பத்தில் உற்சாகம் இருக்கும். கடந்த காலங்களில் நடந்த பிரச்சனைகள் இனிமே இல்லை, அதிலிருந்து மீண்டு வருவீங்க. விவாகரத்து, அப்புறம் செக் ரிட்டன், வாடகை சொத்து பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, இதுக்கெல்லாம் போயிட்டு இருந்தீங்கன்னா இப்போ நல்ல திருப்பமான வாரம். தொழில் நஷ்டம், வேலைவாய்ப்பு இதெல்லாம் சந்திச்சிங்கன்னா அதுலெல்லாம் மாற்றம் நடக்கும். ஏற்கனவே இருந்து வந்ததை விட நல்ல வேலையை அடைவீங்க. திருமணம் ஆனவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை விட திருமணம் ஆனவங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. மொதல் திருமணம் கசப்பாக
விவாகரத்து பெற்றவங்களுக்கு ரெண்டாவது வாழ்க்கையில் நல்ல முறையில் வரன் அமையும். மொத்தத்தில் மேன்மையை தரும் வாரமாக இந்த வாரம் இருக்கும். கடன் தொல்லைகள் குறையும் வாரம். உச்சம் பெற்ற பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நிற்கும் ராசி அதிபதி குருவை பார்க்குறாரு. இது தனுசு ராசிக்கு திருப்புமுனையாக இருக்கும். குருமங்கள யோகம் உருவாகும். பல காலமாக உங்களுக்குள் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் குறையும். சகல சௌபாக்கியங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல வாரமாக இருக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் பிறந்த பலனை அடைய போகிறீங்க. புதிய சொத்துக்களை வாங்கலாம். என்றோ வாங்கி போட்ட சொத்துக்களின் மதிப்பு உயரும். பழைய கடன்களை செலுத்தி புதிய வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைப்பீங்க. கடன் பத்திரம் ஆவணங்கள் தொடர்பான தொல்லைகள் விலகும். மன உளைச்சல் அகலும். பூர்வீகம் சென்று வரும் வாய்ப்பு இருக்குது. திருமணம், குழந்தை பிறப்பில் நிலவிய தடைகள் அகலும். எதிரிகள் தொல்லை குறையும். சிலருக்கு புதிய எதிர்பாலின நட்பால் தேவையில்லாத கெட்ட பெயர்கள் உருவாகும். தட்சிணாமூர்த்தியை வழிபடணும். இதுவரை அந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்கும், இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.